ஏதாவது இனிப்பு சாப்பிடலாம் போல தோணுது. எப்படி சாப்பிட முடியும்? நம்ம உடம்புல தான் சுகர் ஏறி கிடக்குதே. இப்போ ஏதாவது தின்னே தீரணும் போல மனசு அலப்பாஞ்சிட்டு கிடக்குது. சரி, மனசை கல்லாக்கிட்டு மருமகளை கூப்பிட்டு ஏதாவது செஞ்சு தர சொல்லலாம். மருமகளே, ஏமா நெட்டவள்ளி, வாமா இங்க கொஞ்சம்.
சொல்லுங்க அத்தை.
இல்லம்மா, பசங்க வர டைம் ஆயிடுச்சுல்ல, ஏதாவது இனிப்பா செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வாய்ஸ்க்கு ருசியா சாப்பிடுவாங்கல்ல. அதான் வீட்டில் ரவை வெல்லம் பழம் எல்லாம் கிடக்குதுல்ல, போட்டு ஒரு போண்டா மாதிரி போட்டு வையே.
அவங்களுக்கு என்னத்த, அவங்க போய் இனிப்பே சாப்பிட்றதுல இருக்கிறத சாப்பிட்டு போட்டு பேசாம டியூஷன் கிளம்பிடுவானுங்க.
இருக்கட்டுமா, கொஞ்சம் போட்டு வையே.
அத்தை, உங்க வேலைத்தனம் புரிஞ்சிச்சத்த, உங்களுக்கு தானே கேட்குறீங்க. ஏற்கனவே சுகர் ஹையில் இருக்குத்த, வேணாத்த வேணாம்.
என்ன நெட்டவள்ளி சொல்ற? என்ன சுகர் பேசுறேன்னு சொல்லி அடிக்கடி குத்தி காமிச்சிட்டு இருக்கியா?
உடனே இப்படி பேசாதீங்க அத்தை. உங்களுக்கு போண்டா தானே வேணும், இப்போ போட்டு வரேன் இருங்க.
அப்பாடியா, எப்படியோ போண்டா வரப்போகுதுப்பா. சரி சித்த உட்காருவோம். நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, என்னடி ஒத்த ரோசா, எதுக்கு நெட்டவள்ளியை கூப்பிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லைங்க அப்பதான், 100 நாள் வேலை ஆரம்பிக்க போகுது, அதுக்கு தான் நெட்டவள்ளியை கூப்பிட்டு இருக்கேன். என்னது, 100 நாள் வேலை ஆரம்பிக்க போகுதா?
சொல்லுங்க ரோஜாக்கா.
நெட்டவள்ளி, 100 நாள் வேலை நாளையில இருந்து ஆரம்பிக்க போகுது நெட்டவள்ளி.
அப்படியாக்கா? நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்குக்கா வரணும்?
கரெக்டா 8 மணிக்கு ரெடி ஆயிரு நெட்டவள்ளி.
சரிங்கக்கா சரிங்க, கொஞ்சம் உட்காருங்கக்கா, போண்டா சுட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டு போவீங்களாம்மா?
அட, என்ன போண்டா சுட்டுட்டு இருக்க, என்ன விசேஷம்?
ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் மாமியார் இனிப்பு போண்டா கேட்டாங்க, அதனால தான் சுட்டுட்டு இருக்கேன்.
என்னது, இனிப்பு போண்டாவா?
ஏன்க்கா?
உனக்கு விஷயமே தெரியாதா நெட்டவள்ளி? என்ன விஷயமா இருக்கும்? என்ன விஷயம் ஒத்தரோஜா? அது ஒன்னும் இல்லைங்க அப்பதான், அந்த அம்மாக்கு ஏற்கனவே சுகர் இருந்துச்சு, இனிப்பு போண்டா சாப்பிட்டதுல அவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகி ப்ரெஷர் ஹையில் போய் ரொம்ப முடியாம ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என்னது, அப்படியா? ஆமாங்க அப்பத்தா.
அப்படின்னா இனிப்பு போண்டா கொடுத்தா எங்கள் அத்தைக்கும் அதே மாதிரி ஆயிருமா ஓத்த ரோசாக்கா?
அது தெரியல நெட்டவள்ளி, இந்த மாதிரி இனிப்பு அதிகமாக சாப்பிட்டோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் வருமாமா. நெட்லயும் கூட போட்டிருக்காங்க, எதுக்கும் பார்த்துட்டு செய்ய எதா இருந்தாலும். அட பாவிகளா, ஒரு இனிப்பு போண்டா கேட்டதுக்கு என்ன ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகிற அளவு வச்சுட்டீங்களாடி.
அத்தை கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்துங்க சரிங்களா? இனிப்பு போண்டாவும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் போய் வேலையை பார்க்குறேன்.
ஏண்டி, நான் உனக்கு என்னடி பாவம் பண்ணேன்? உனக்கு பேனாட்டி பேசாம போண்டா வேணான்ட்டு போக வேண்டியதாண்டி. இப்பதான் அவளை கரெக்ட் பண்ணி ஒரு போண்டா சாப்பிடலாம் ஆசையா இருக்கேன்னு போட சொல்லான்னு வச்சிருந்தேன். அவளும் போய் போட போயிட்டான். ஆனா நீ வந்து குறுக்குல வந்து இப்படி பண்ணிட்டியேடி.
ஆட ஆட உண்மையை தான் அப்பதான் சொல்றேன். கொஞ்சம் பக்கு பார்த்து பக்குவமா இருங்க, வாக்கிங் கிக்கிங் போங்க. சரி, நான் அப்புறம் கிளம்புறேன். முதல்ல நீ இங்கிருந்து கிளம்புடி. என் போண்டா ஆசைக்கு இப்படி மண்ணள்ளி போட்டு போயிட்டாளே இவ. என்ன ஒத்தரோசா, நெட்டவள்ளியை காணோம். 100 நாள் வேலை இருக்கு, வர சொன்னியா இல்லையா? அட கமலாக்கா, நான் போய் நேத்தே வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துட்டேனே. அப்புறம் அவங்க நாத்தனாக்காரியும் வரேன்னு சொல்லி இருக்கா. அப்படி நாத்தனாக்காரியுமா? ஆமாக்கா.
என்னக்கா என்னை பத்தி என்னமோ பேசிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
அடடே வா நெட்டவள்ளி, வா நெட்டவள்ளி.
அக்கா இப்பவே லேட் ஆயிடுச்சு போல இருக்கு, கிளம்பலாமா?
அட இரு நெட்டவள்ளி, இன்னொரு ஆள் வர வேண்டியது இருக்குது.
யாருக்கா?
அததான் உன் நாத்தனார்.
அக்கா நீங்க என்னமோ சொன்னீங்க, என் காதுல வேற மாதிரி விழுந்துச்சு. யாரு வரேன்னு சொன்னாங்க?
அதாண்டி உன் நாத்தனா குட்டவள்ளி.
என்னது குட்டவள்ளியா? அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, நான் ஒன்னு இப்ப போயிட்டு வந்துடுறேன்.
எங்கடி இவ இப்படி ஓடுறா?
அப்பாடியா,
எங்க நெட்டவள்ளி போயிட்டு வந்த?
குட்டவள்ளி வரேன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல மறுபடியும் சோறும் கொஞ்சம் குழம்பு ஊத்திட்டு வந்தேன்க்கா.
ஏன் நெட்டவள்ளி, நாத்தனாக்காரி மேல அவ்வளோ பாசமா உனக்கு?
நீ வேறக்கா, நான் அவ சோறும் கொண்டு வர மாட்டா, புருஷன் சமையல் பண்ணி தின்னுட்டுன்னு சொல்லிட்டு பேசாம இவாட்டுக்கு வந்துருவா. வந்து மத்தியானத்துல ஏன் சோறு எடுத்து தின்னு ஓடுவானா? அதனால தான் நான் சேஃப்டியா 2 பாக்ஸா போட்டு வந்துட்டேன்.
என்ன நீ சொல்ற? அப்புறம் வீட்டுல அவ சமையல்லாம் செய்ய மாட்டாளா?
அவன் புருஷன் ஏமாளியா இருக்கான்க்கா, இவன் நல்லா படுத்து தூங்கிட்டு அவன் புருஷனை வேலை வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான்.
இதோ வந்துட்டேன். அண்ணி, நீங்களும் வரீங்களா?
ஆமா குட்டவள்ளி.
சரி சரி வாங்க, லேட் ஆகுது, எல்லாரும் கிளம்பலாம் வேலைக்கு.
எல்லாரும் வந்திருக்காங்க, ஒரு 4 டிக்கெட் குறையுதே பேர் எடுத்ததுல. என்னம்மா இது இவ்வளோ லேட்டா வர்றீங்க?
ஐயா பணியாளரே மன்னிச்சுக்கோங்க ஐயா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
முதல் நாளே இப்படி வந்தா எப்படிம்மா?
ஐயா பணியாளரே, காமன் நேரம் தான் லேட் ஆயிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன்.
அட்ஜஸ்ட் எல்லாம் பண்ணிக்க முடியாதும்மா, அப்படியே வீட்டுக்கு கிளம்புங்க.
மன்னிச்சுக்கோங்க ஐயா, கொஞ்சம் தயவு பண்ணுங்க.
ஐயா கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா.
எல்லாரும் மரம் வைக்கிறதுக்கு மண் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க போய் வெட்டின மண்ணையெல்லாம் எடுத்து வேற பக்கம் ஒதுக்கவெல்லாம் போடுங்க. நான் வந்து செக் பண்ணையில ஒரு துளி மண்ணும் கூட அந்த சைடு இருக்கக்கூடாது, புரியுதா? மதியானத்துக்குள்ள வேலையை முடிங்க. நான் போய் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரேன்.
என்ன இது, 100 நாள் வேலைக்கு வந்தா ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சா இந்த ஆள் இப்படி கத்திட்டு போற அப்படி.
என்னக்கா எப்பவும் இல்லாத திருநாளா இந்த ஆள் இப்படி பேசிட்டு போற அப்படி?
அதுதான் எனக்கும் தெரியல. சரி வாங்க எல்லாரும் போய் வேலையை பார்ப்போம். அடியே பாருங்கடி, எல்லாரும் வந்து வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம தான் சும்மா உட்கார்ந்து நின்னுட்டு இருக்கோம். அந்த பணியாளர் பார்த்தாரா ரொம்ப கத்துவா. அப்படி ஏதாவது போட்டு மண்ணை வெட்டுங்கடி, ஏதாவது தூக்கிட்டு சமந்துட்டு போய் எங்காவது கொட்டுவோம். சரி சரிக்கா. அட ஏன்க்கா அந்த பணியாளருக்கு போய் இப்படி பயந்துக்கிறீங்க?
நீ சும்மா இரு நாத்து, வந்து பேசினா அப்படிதான் தெரியும். அடுத்த நாள் வேலைக்கே எடுக்க மாட்டா. அப்படி சில நேரம் நீ வேலை செய்யலினாலும் பரவாயில்ல சாமி, இந்த மாதிரி வாயை கொடுத்துட்டு எங்களுக்கு வேலையெல்லாம் பண்ணிடாத. முதல்ல போய் எங்காவது உட்காரு போ, நாங்கள் வேலையை பார்த்துக்குறோம். அக்கா நீங்கள் மண்ணை வெட்டுங்க ரெண்டு பேரும், நானும் நாத்துவும் தூக்கிட்டு போய் போடுறோம்.
என்னங்க நீ முப்பதா போய் உட்கார சொன்னீங்க, அதுக்குள்ள நானும் நாத்துவும் தூக்கிட்டு போய் போறோங்கிறீங்க. என்ன வேலை செய்ய வச்சிருவீங்க போல இருக்கே.
அப்புறம் சும்மா உட்காந்துருந்தாலும் அந்த பணியாளர் பேசுவா. அப்படி முதல்ல 2-3 சட்டி தூக்கிட்டு போய் போடுவோம், அதுக்கப்புறம் மெதுவாக பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க அண்ணி. நாங்க வெட்ட ஆரம்பிச்சாச்சு நெட்டவள்ளி. முதல்ல மண் சட்டி கொண்டு வந்து வெய்யி. அச்சதக் அச்சதக்
அக்கா மண்ணெல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களாக்கா?
வச்சாச்சு நெட்டவள்ளி. சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம ரெண்டு பேரும் போய் தூக்கிட்டு போய் போட்டு வாங்க. அடியே ஒத்த ரோசா மண்டையை முட்டாம விட்டுடி. பெரிய அழகு மண்டை, கொஞ்சம் முட்டுனா அப்படியே உங்களுக்கு காயமாயிருமாச்சா, தெரியா பட்டுச்சுக்கா. இருங்க நகர்ந்து நிக்கிறேன்.
சரிக்கா, நாங்கள் எடுத்தாச்சு, நாங்கள் கொண்டு போய் போட்டு வரோம். அடியே நாத்து பின்னாடியே வாடி.
இது வந்துட்டேங்க நீ. என்னக்கா போனவளுகளை இன்னும் காணோம்? இதோ வருவாளுக. இவ்வளவு நேரம் குமிஞ்சு வெட்டுனதுல என் இடுப்பே பிடிச்சுக்கிச்சுடி, இடுப்பே பிடிச்சுக்கிச்சு.
சரி சரிக்கா, நான் போய் போட்டு வந்துட்டேன், எனக்கு டயர்டாக இருக்குது.
எனக்கு தான்க்கா. கொஞ்ச நேரம் அப்படியே ஓட்டு வண்டி. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பாடு அவர் வந்துடும். அதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரீ தான். இந்த ஆளு இந்த பணியாளரும் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு போயிடும். அப்படி அப்புறம் ஜாலியோ ஜாலி தாண்டி.
சரிக்கா, மண்ணள்ளி போடுங்க, நம்ம போய் போட்டு வரோம்.
இந்த போட்டாச்செடி எடுத்துட்டு போங்க.
இதோக்கா மண்ணை கொண்டு போய் கொட்டிட்டு வரோம்.
என்னக்கா அந்த பணியாளர் வேற இந்த சைடு வர மாதிரி இருக்கு. சரி சரிடி, ஆக்டிங்க போடு.
என்னம்மா அப்படியே இருந்து ஒரே குழிவை வெட்டிட்டு இருக்கீங்க? இப்படி வெட்டினா எப்போ வேலை முடியறது?
இல்லைங்க பணியாளர் ஐயா, வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம் பாருங்க.
எங்க அந்த குட்டவள்ளியை காணோம்?
மண் அள்ளி அள்ளி கொடுத்ததை போட போயிருக்காங்க பணியாளர் ஐயா.
பார்த்தேன் பார்த்தேன், ரொம்ப மெதுவாக நடந்து போற அப்படி.
இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சால் ஆகாதுமா, கொஞ்சம் தெளிவாக வேலை செய்ய சொல்லு.
சரிங்க ஐயா.
சரி சரி.
அக்கா, மண்ணு கொட்டுற இடத்துல எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. வாங்க நம்மளும் சாப்பிட போலாம்.
ஆமாண்டி, ரொம்ப பசிக்குது. சரி சரி வாங்க போவோம். அக்கா இந்த இடம் நல்ல காத்தார இருக்குது, இங்கேயே உட்காந்துக்கலாம். சரி குட்டவள்ளி, இங்கேயே உட்காருவோம்.
இப்படி கால் நீட்டி உட்காந்து சாப்பிடையில சுகமே சுகந்தான்க்கா.
சரி சரி, எல்லாரும் என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க? நான் என்னத்தடி கொண்டு வர போறேன்? சாம்பாரும் சாப்பாடும் தாண்டி, தொட்டுக்க ஊறுகாய் இருக்கு. நான் இன்னைக்கு புளிச்சோறு கொண்டு வந்திருக்கேன்க்கா. அவசரத்துக்கு என்ன செய்யறது, அதனால புளி ஊற்றி பசங்களுக்கு தாட்டிட்டு அப்புறம் நானே இருக்கிறத போட்டு வந்துட்டேன். நெட்டவள்ளி, நீ என்னத்தை கொண்டு வந்திருக்க?
நான் உனக்கு காரக்குழம்பும் சாப்பாடுக்கா.
குட்டவள்ளி, நீ என்னம்மா கொண்டு வந்த? நான் என்னைக்கா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்? என் வீட்டுக்காரர் மெதுவாக வந்துட்டு சமைக்கிறதுக்குள்ள நம்ம வேலைக்கு லேட் ஆயிரும். அதனால தான் வந்துட்டு நான் அண்ணி கொண்டு வந்திருப்பாங்க, நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, இந்த அக்கா கொண்டு வந்திருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு வாய் வாங்கி சாப்பிட்டேன்னா என் வயிறு நம்பிட போகுது. இதுக்கு போய் சோத்தை கட்டிட்டு வருவாங்களாக்கா? குட்டவள்ளி, நீ சரியா நாலு தாண்டி.
இப்படிதான் நீ செய்வேன்னு தெரிஞ்சுதா உனக்கும் சேர்த்து ஒரு பாக்ஸ் கொண்டு வந்திருக்க, சாப்பிடு. இந்தா.
அண்ணினா அண்ணிதான். அண்ணி டேஸ்டா இருக்குங்க நீ சாப்பாடு.
ஐஸ் வச்சது போதும் குட்டவள்ளி, சாப்பிடு சாப்பிடு.
அந்த பணியாளரு குட்டவள்ளியே வம்பளுக்குன்னே காத்திருக்கா போல் இருக்குது. குட்டவள்ளி கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ.
குட்டவள்ளி வந்ததையுமே வந்துட்டு வம்பளுக்கு மாதிரி பேசிட்டாளா, அதனால தான் அந்த ஆளுக்கு ஒரு காண்டு.
என்னமோ நினைச்சிட்டு போட்டுக்கா. நான் நடக்கையிலையும் போகையிலையும் வரவும் பக்கிற குரு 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 குருன்னே அந்த முட்டைக்கண்ணை வச்சு பார்த்துட்டு இருக்கானா. எனக்கு அவ்வளோ கடுப்பாயிருச்சுக்கானா. என்னமோ சம்பளத்தை இவங்க காசு போட்டு தர மாதிரி. ஆமாண்டி ஆமா, அப்படிதான் செஞ்சிட்டு இருக்கா. அப்படி முதல்ல இந்த மாதிரி இல்லடி, எது சொன்னாலும் சரிம்மா போய் பழைய பாரும்மா. அப்படி இப்பெல்லாம் காசு பணம் செஞ்சிருச்சோட்டு இருக்குடி. அதனால தான் இருக்கவங்களை பிடிச்சி இப்படி வறுத்தெடுத்துட்டு இருக்கான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த பணியாளர் எங்கிட்ட மாட்டுட்டு அந்த ரெண்டு முட்டைக்கண்ணையும் ஒரு நோண்டு நோண்டிடணும்க்கா.
குட்டவள்ளி பின்னாடி பின்னாடி.
பின்னாடி பாரு குட்டவள்ளி. யாரு? ஐயோ, என்னக்கா பயந்துட்டு இருக்கீங்க? எவன் வந்தாலும் சரி, அந்த ஆள் உண்டு இல்லைன்னு பண்ணாம ஒரு நாளைக்கு விட மாட்டேன். ஒடியே குட்டவள்ளி கொஞ்சம் போறடி. இந்த ஆள் எப்ப வந்தாரு?
யார கண்ணு யார நோண்டுறதுமா?
சரி சமாளிப்போம். பணிக்காரரே, உங்களை பத்தி பேசுறோம்னு நினைச்சுக்காதீங்க. நாங்க சும்மா உள்ளாக்கி பேசிட்டு இருந்தோம்.
என்னது உளுடாய்க்கா?
ஆமாங்க பணியாளரே.
வேலை ஆரம்பிச்சு ஒரு வார நேரமாச்சு, புரளி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா புரளி?
அக்கா வேலை ஆரம்பிச்சு ஒரு வார நேரம் ஆயிடுச்சாமா. வாங்க வாங்க ஓடலாம்.
இதோ குட்டவள்ளி, வாங்க எல்லாரும் போலாம்.
பாய் பணியாளரே.
இவங்களையெல்லாம் வச்சு வேலை வாங்கறதுக்குள்ள நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிருடா சாமி. என்ன பண்றது, நம்ம எது பேசினாலும் நம்ம தெரியாத மாதிரியே நின்னுக்கிறது நம்மளுக்கு நல்லது. போய் பார்ப்போம்.
ஹலோ நண்பர்களே, நாங்கள் இப்போ வேலை செய்கிற மாதிரி ஆக்டிங் விட போகிறோம், சரிங்களா? எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமா நண்பர்களே, நீங்க லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணாதான் நாங்க திரும்ப திரும்ப வர முடியும். ஆமா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.